திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடலில் மாணிக்க வாசகர் இறைவனோட அருள் நமக்கு கிடைச்சதும் நமக்குள்ள என்னென்னலாம் மாற்றம் வருது அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக சொல்லியிருப்பார். அதாவது இறைவனோட அருள் எப்படி நமக்குள்ள வருது அப்படின்னா, வானத்திலிருந்து இறங்கிய பெரிய கங்கையை போல நம்மளோட உள்ளத்துல பாய்ந்து எழுமா. அப்படி அடியவர்கள் உள்ளத்துல அந்த அருள் வெள்ளம் பாய்ந்ததும் இன்பம் அப்படிங்கிற ஒரு பெரிய சுழல் வந்து சுழலுமா. ஆத்துல எப்படி ஒரு வெள்ளம் வந்தா ஒரு சுழல் உருவாகுமோ அது மாதிரி அந்த அருள் இருக்குமா. இறைவனோட அருளால வந்த அந்த சுழல் நமக்குள்ள இருக்கிற பந்தம் பாசம் பற்று அப்படிங்கிற கரைய மோதி இடிச்சு நிலகுலைய செய்யுதாம். இப்படி இறைவனோட அருள் ஒரு சுழல் மாதிரி இந்த பந்த பாசம் பற்று அப்படிங்கிற கரைய நிலகுலைய செய்யறது மட்டும் இல்லாம எத்தனையோ பிறவிகள்ல நம்ம சேர்த்து வச்ச இரு வினைகள், இரு வினைகள்னா நல்ல வினை தீய வினை, இந்த இரு வினைகளையும் ஒரு பெரிய மரத்தை வேரோட பிடுங்கி எரிஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த அருள் வேரோட பிடுங்கி எரியுதான். அந்த அருள் வெள்ளம் அப்படி வேரோட பிடுங்கி எரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல நிக்காம வேகமா பாயுது. அப்படி பாய்ந்து ஓடி ஓங்கிய பாறையால சூழப்பட்ட உள்ளம் அப்படிங்கிற குளத்துல நிலை பெறுது. இறைவனோட அருள் நமக்கு வந்ததும் என்னென்னலாம் நடக்குது? நம்மளோட இரு வினைகள் பிடுங்கி எறியப்படுது, நம்மளோட பிறவிக்கு காரணமாக இருக்கிற பந்த பாசத்தை அறுக்குது, அதுக்கப்புறம் நம்ம உள்ளத்துல அந்த அருள் நிலைத்து நிற்குது. இப்படி உள்ளம் என்ற குளத்துல அருள் நிலைத்து நிற்கும் போது அங்க பொறியடக்கம் அப்படிங்கிற தேன் சிந்திர நறுமண மலர்கள் தோன்றுதான். அதாவது பொறியடக்கம்னா ஐந்து புலன்களோட அடக்கம், அதை வந்து ஒரு நறுமண மலரோட ஒப்பிட்டு சொல்றாரு. அப்படி தேன் சிந்தும் நறுமண மலர்கள் தோன்றுதான். ஓங்காரம் என்னும் வண்டுகள் அவற்றில் ரிங்காரம் செய்யுதான். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நுகர்வதற்கும் இது எல்லாமே நம்மை மகிழ்வூட்டுமாம். இப்படி அருள் வெள்ளம் மனசுல மேலும் மேலும் பெருகிறதுனால ஒரு பேரின்பம் பெருகிக்கிட்டே போகுது.
இதை உணர்ந்த தொண்டர்களாகிய உழவர்கள் சிவபூஜை என்ற வயல்ல பக்தி என்ற விதைய விதைச்சு சிவ புண்ணியமாகிய விளைச்சலை விளைவிக்கிறாங்களாம். அந்த விளைச்சல் அருட்பசியை போக்குறதுக்கு ஒரு நல்ல உணவாகுமாம். இப்படி மாணிக்க வாசகர் ஒப்புமைப்படுத்தி அழகா சொல்லியிருக்கார். இப்படி இறைவன் பிறவாமை என்னும் பெரும் பயனை நமக்கு தர்ற ஒரு மேகம் மாதிரி இருக்காராம். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருவடிகள் வாழ்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதைத்தான் மாணிக்க வாசகர் தன்னோட பாடல்ல ஆயிடை வானப் பேராற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்பப் பெரும் சுழிகொழித்து சுழித்து எம் பந்தமா கரை பொருது அழைத்து இடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இரு வினை மாமரம் வேர்பறித்து எழுந்து உருவ அருள்நீர் ஒட்டா அருவரை சந்தின் வான்சிறை கட்டி மட்டு அவிழ் விரிமலர் குளவாய் கோழி நிறையகில் மாப்புகை கரைசேர் வண்டு உடைக்குளத்தின் மீக்கொள்ள மேல் மேல் மகிழ்தனின் நோக்கி அருஞ்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவர் ஆரத்தந்த அண்டத்து அரும் பெருள் மேகன் வாழ்க அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.